Jaya TV Aanmeegam நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மே மாதத்திற்கான பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் 12 ராசிகளுக்கும் பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் நவக்கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கின்றதோ அதற்கேற்றவாறு தான் பலாபலன்கள் கிடைக்கும். அதற்கு நவக்கிரக நிலையை முதல்ல நாம் தெரிந்து கொள்ளணும். மாதம் தொடங்கும் போது சூரியன் மேஷ ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். குருவாகப்பட்டவர் ரிஷப ராசியில் இருக்கார். கேதுன்னு சொல்லக்கூடியவர் கன்னி ராசியில், ராகு மீன ராசியில், மீனத்தில் ராகுவோடு சேர்ந்து புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் மாதம் தொடங்குகின்ற இந்த நாளில் இருக்குது. இதன் பிறகு இந்த மாதத்தினுடைய மே மாதம் 6ஆம் தேதி புதனாகப்பட்டவர் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு வரார். அதன் பிறகு மே மாதம் 23ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இது புதனுடைய மாற்றம். அதாவது புதன் இந்த மே மாதத்தில் 3 ராசிகளில் சஞ்சரிக்கிறார். மீனம் மாதம் தொடங்கும் போது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வரார். அதன் பிறகு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு சஞ்சரிக்கின்றார். அதுக்கப்புறம் சூரியன் மே மாதத்தினுடைய 14ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கின்றார், பயிற்சி ஆகின்றார். அதன் பிறகு குருவாகப்பட்டவர் இந்த சூரியன் பயிற்சி ஆகக்கூடிய அதே மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய பயிற்சிகள். ராகு மற்றும் கேதுன்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஆண்டு கோள்கள் இந்த மாதத்தில் மே 18ஆம் தேதி ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பயிற்சியாக போகிறார்கள். இந்த பயிற்சி ஆவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம், பயிற்சி ஆகி அவர்கள் தரக்கூடிய சஞ்சாரம், இதை எல்லாவற்றையுமே கருத்தில் கொண்டு இந்த மே மாத பலன்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக இன்னொரு தகவலையும் பார்த்துடலாம். அது என்ன அப்படின்னு கேட்டால், மே மாதத்தினுடைய விரதாதி விசேஷங்கள், அதாவது முக்கிய நாட்கள், பண்டிகை தினங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மே மாதம் சொல்லக்கூடியது ஆங்கில மாதமாக இருக்கிறதுனால இந்த மே 1லிருந்து 31ஆம் தேதிக்குள்ள தமிழ் மாதம் சித்திரை, வைகாசின்னு சொல்லக்கூடிய 2 மாதங்கள் வந்துடும். இதில் இந்த பண்டிகைகள் என்னென்ன வருது அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல சித்ரா பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான ஒரு பண்டிகை நாள், ஒரு விரத்த நாள் இந்த மே மாதத்தில் வருகின்றது, அதாவது சித்திரை மாதத்தில் வருகின்றது. அதன் பிறகு மே மாதத்தினுடைய 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திர காலமாக இருக்கும். இது ஒவ்வொரு ஆண்டும், அதாவது எல்லா வருஷத்திலுமே சித்திரை 21லிருந்து வைகாசி 14, மே 4லிருந்து மே 28 அக்னி நட்சத்திர காலமாக இருக்கும். சரி, இப்போ இந்த மே 4லேருந்து 28 அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லிட்டோம். இதில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அக்னி நட்சத்திர காலம்னா என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவானாக இருக்கக்கூடியவர் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய பாதத்தில், அதாவது பரணி 3ஆம் பாதத்தில் தொடங்கி ரோகிணி முதல் பாதம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் அக்னி நட்சத்திர காலம். இதில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடையது. அந்த நட்சத்திரம் முழுக்க 1, 2, 3, 4 பாதங்களும் அவர் சஞ்சரிக்கும் போது வரக்கூடியதுதான் அக்னி நட்சத்திர காலம். இதில் கடுமையான கோடை காலமாக இது இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கும். சூரியனுடைய உஷ்ணம் மிக அதிகமாக இந்த பூமிக்கு ஏற்படுத்தக்கூடிய, அதுவும் நம்முடைய பாரதத்தில் தமிழகத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதில் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, உபநயனம், விவாகம், யாகாதி காரியங்கள், அதாவது யாகங்கள் ஹோமங்கள்லாம் பண்ணுறது. அந்த காலத்தில் சத்திரங்கள்லாம் கட்டுவாங்க. அது போல் ஏதாவது தர்ம ஸ்தாபனங்கள், ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அறக்கட்டளை சம்பந்தமாக தர்ம ஸ்தாபனங்கள் கட்டுறது, இதெல்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாம். எதெல்லாம் செய்யக்கூடாது, தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த தோட்ட வேலை சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடாது. விதை விதைக்கிறது, செடி வைக்கிறது, மரம் செடிலாம் இப்போ நிறைய பேர் வந்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம்னு சொல்லி நம்ம போடுறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் யாருக்கு ஆல்ரெடி போட்டிருந்தா நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் புதுசாக போடுறவங்க வெயிட் பண்ணுங்கள். மே மாதம் 28 முடிஞ்ச பிறகு 29லேருந்து ஜூன் மாதத்துலேருந்து இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இதோடு சேர்ந்து முன்னெல்லாம் கிணறு எடுப்போம். ஒரு வீடு எடுக்கணும், விவசாயம் பண்ணணும்னு சொன்னாலே கிணறு எடுக்கிறது முக்கியமான அம்சம். இப்போ அது வந்து புழக்கத்தில் இல்லை, கிராமங்களில் வேணால் எடுக்கலாம். அப்படிப்பட்ட கிணறு எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. அதன் பிறகு கிரக ஆரம்பம் செய்யக்கூடாது. மனை கோலுதல்னு சொல்லி வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கும். மனை கோலுதல்னா என்னென்னா, இப்போ பிளாட் போடுறாங்க இல்லையா, இந்த இடத்த வந்து மொத்தமாக சேர்த்து அதை வந்து உருவாக்கி அதுக்கு ஒரு லே அவுட் போட்டு பிளாட் போடுறாங்க இல்லையா, அந்த காரியங்கள்லாம் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் இந்த அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய கத்திரி தோஷ காலத்தில் செய்யக்கூடாது. இதோடு சேர்ந்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து தீட்சை எடுத்தல்னு சொல்கிறது. அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு மனைவியாகப்பட்டவள் வந்து கருவுற்று இருக்கிறார், கன்சீவ் ஆகிறாங்கன்னு சொன்னால் கணவன் வந்து மீசதாடி வந்து க்ஷவரம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. இன்றளவும் கூட நிறைய பேர் கடைபிடிக்கிறீங்க. அப்படி விட்டவங்க திரும்ப அதை எடுக்கக்கூடாது. வேறு காரணங்களுக்காக விரதம் இருக்கிறது, பாத யாத்திரை செல்றது, கோவில் வழிபாடு, ஆன்மீக காரணங்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இதில் பித்திரு காரியங்கள்லாம் கூட இருக்குது. அதற்காக தீட்சை இருந்து அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. வாகனம் ஏறுதல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்றது இருக்குது. வாகனம் ஏறுதல்னா என்ன அப்படின்னா, புது வாகனம் வாங்கி அதை வந்து நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அல்லது வாகனங்களை கற்றுக்கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு டிரைவிங் கிளாஸ் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரு 15 நாள் போகிறீங்கன்னா டிரைவிங் கற்றுக்கலாம். இப்போ தான் சேர போகிறீங்கன்னா வெயிட் பண்ணி அடுத்த மாதம் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். இதெல்லாம் வாகனம் ஏறுதான் சொல்கிறது. இது வந்து இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தவிர்க்க வேண்டியது. வேறு என்ன விசேஷங்கள் இருக்குன்னு சொன்னால், இந்த மாதத்தில் வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறார். நம்ம பார்த்தோம்ல, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயிற்சி இருக்குது. ராகு கேதுவுடைய பயிற்சியானது இருக்கிறது. இதெல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரதாதி விசேஷங்கள்.